எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெனிசுலா அதிபரை கைது பண்ண மாதிரி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை கைது பண்றதுக்கு முடிவு பண்ணிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்குது. அதை பத்தியும் அமெரிக்க அதிபரால ரஷ்ய அதிபரை கைது பண்ண முடியுமா, அது சாத்தியமான்றதை பத்தி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க நண்பர்களுக்கு நல்லாவே ஒரு விஷயம் தெரியும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. இந்த விஷயங்கள்லாம் நீங்க பண்றது தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் பண்றதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனா இருக்குங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஜியோ பொலிட்டிக்ஸ்ன்றது 2025 ஒரு விதமா அமைஞ்சிருந்ததுங்க. ஏன்னா அப்ப ஜோ பைடன் அதிபராக இருந்துட்டு ட்ரம்ப் அதிபராக வந்தாரு. ட்ரம்ப் பொறுப்புக்கு வந்த அந்த காலகட்டத்தில் உக்ரைன் ரஷ்யா போர் நடந்துட்டு இருந்தது, இஸ்ரேல் ஹமாஸ் போர் நடந்துட்டு இருந்தது. இதுல ஒரு போரை நிறுத்தி காட்டியிருக்க ட்ரம்ப் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துறதுக்காக தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. அதுவே 2026ஓட ஸ்டார்டிங் இந்த போரெல்லாம் முடிஞ்சு உலகத்துல போருங்களே இருக்காதுன்னு தான் உலகத்துல பல நாடுகளும் வெளிப்படையா பேசியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம ஐநா சபையோட கூட்டத்திலையும் பல நாடுங்க அதை முன் வச்சு பேசினாங்க. ஆனா அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் உலகத்துல நடக்கிறதுக்கு உலகத்தோட பெரிய அண்ணாவா இருக்கிற நான் விட மாட்டேன்ற மாதிரி ட்ரம்ப் என்ன பண்ணாருன்னா, வருஷம் தொடங்கின முதல் நாள் அப்ப நியூ இயர்லாம் வந்து கோலாகலமா கொண்டாடினாரு அமெரிக்காவில். இந்த புது வருஷம் பிறந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்களை அமெரிக்கா சாதிக்க போகுதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. கேட்கிற மக்களுக்கும் அது எப்படி இருந்ததுன்னா, நிறைய நல்ல விஷயங்களை ட்ரம்ப் பண்ண போறாருன்ற மாதிரி தான் நினைச்சாங்க. ஆனா அதுக்கு அப்படியே நேர்மாறா ஜனவரி பிறந்து ஒரு 2 நாள் கழிச்சு 3ஆம் தேதி அன்னைக்கே ஒரு பெரிய சம்பவத்தை ட்ரம்ப் பண்ணிட்டாருங்க. அமெரிக்காவுக்கு கீழே வெனிசுலான்னு ஒரு நாடு இருக்குதுங்க. நடுவுல வந்து கரேபியன் கடல் இருக்குது. அந்த வெனிசுலா நாட்டோட அதிபரை அமெரிக்க ராணுவத்தை வச்சு கைது பண்ணி அவரையும் அவரோட மனைவியையும் அமெரிக்காவுக்கு அழைச்சிட்டு வந்து நியூயார்க்ல ஒரு சிறை இருக்குதுங்க. அது அமெரிக்காவிலே ஆபத்தான சிறைன்னு சொல்றாங்க. அங்க இருக்கிற புரூக்ளின் சிறையில தான் 2 பேரையும் அடைச்சி வச்சிருக்கிறதா அமெரிக்க அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் பண்ண ட்ரம்ப் இப்ப என்ன குளோபல் மீடியாஸ் கிட்ட பேசியிருக்காருன்னா, வெனிசுலாவில் இருக்கிற 350 பில்லியன் பேரல் கச்சா எண்ணெயும் அமெரிக்காவு தான் சொந்தம். அமெரிக்க நிறுவனங்கள் அங்க இருக்கிற எண்ணெய் எடுக்க ஆரம்பிக்க போது அதை உலகத்துல எந்த நாடுங்களாலையும் தடுக்க முடியாதுன்னு பேசியிருந்தார். அவர் பேசின விஷயங்கள் தான் கேட்கிற நம்மளுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. அந்த நாட்டோட உச்சநீதிமன்றம் டெய்ஸின்ற ஒரு பெண் அதிபரை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அது ட்ரம்ப்புக்கு ஒரு இரிட்டேஷனா இருக்குது. இப்போ இப்படி இருக்க நிலைமையில இப்போ என்ன பேசி வச்சிருக்காருன்னா, அந்த நாட்டுக்கு நான் தான் ஆக்டிங் பிரதமர், அதாவது இப்போதைக்கு வெனிசுலாவோட ஆக்டிங் அதிபரே நான் தான் ஒரு போஸ்ட் போட்டு வச்சிருக்காருங்க. இப்போ அவரோட பார்வையை யார் மேல திருப்பி வச்சிருக்காருன்னா, ரஷ்யா மேல திருப்பி வச்சிருக்காருங்க. ரஷ்யா உலகத்திலே ஒரு பெரிய ராணுவ வல்லரசுன்றத நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லைங்க, உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கிற ரஷ்யாவை உக்ரைன் போர் காரணமா ட்ரம்ப் 2025 அப்ப நிறைய மிரட்டல் விடுத்து பார்த்தாரு. அந்த நாட்டை நான் சுத்தி வளைச்சிருவேன், மிசைல்ஸுங்களை வச்சு தாக்குவேன், உக்ரைன் கையில லாங் ரேஞ்ச் மிசைல் கொடுப்பேன் அப்படின்னு என்னென்னலாம் சொல்ல முடியுமோ எல்லாமே சொல்லிட்டு இருந்தாரு. இப்படி எல்லாம் நேட்டோ மூலமா தொடர்ந்து ரஷ்யாவுக்கு அச்சுறுத்தல் கொடுத்துட்டு இருந்த ட்ரம்ப் ஒரே ஒரு தடவை மட்டும் புத்தினை நேர்ல சந்திச்சு பேசியிருந்தாரு. அதாவது அலாஸ்கா மாகாணத்துக்கு வர வச்சு புத்தினோட ஒரு மீட்டிங் நடத்தியிருந்தாரு. அலாஸ்கா மீட்டிங் அப்ப ஏறத்தாழ 1.5 மணி நேரத்துக்கு மேல புத்தினை போர் நிறுத்தத்துக்காக கன்வின்ஸ் பண்றதுக்கு ட்ரம்ப் நிறைய முயற்சி பண்ணி பார்த்தாருங்க. நிறைய சலுகைலாம் கொடுத்து பார்த்தாரு. ஆனா எல்லாமே தோல்வியில் தான் முடிஞ்சது. அந்த மீட்டிங்கே முழுசா தோல்வி அடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் உக்ரைனோட கனிம வளத்தை எப்படியாவது எடுக்கணும்ன்றது அவரோட டார்கெட்டா இருந்தது. ஏன்னா போருக்காக 200 பில்லியன் டாலருக்கு மேல அமெரிக்கா செலவு பண்ணிருக்காங்க உக்ரைன் போருக்காக. அதை எடுக்கிறதுக்காக கடைசியா ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். அதுக்கப்புறம் லாஸ்டா ட்ரம்ப் என்ன பண்ணாரு, இந்த 2025 முடியறதுக்கு அந்த தருவாயில கடைசி ஒரு மாசத்துக்கு முன்னாடி உக்ரைன் போர் நிறுத்தத்துக்காக ஒரு 28 பாயிண்ட் அறிவிச்சாரு.
அந்த 28 பாயிண்ட்ல 20 பாயிண்டா ரஷ்யா ஏத்துக்கிட்ட மாதிரியான பேச்சுங்களும் இருந்தது. 2026 எப்படியாவது உக்ரைன் போர் நிறுத்தத்தை ட்ரம்ப் கன்வின்ஸ் பண்ணி ரெண்டு நாடுங்களோட அதிபருங்க, அதாவது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் புதினையும் ட்ரம்ப் கன்வின்ஸ் பண்ணுவாரு, போர் நிறுத்தத்துக்கான ஒப்பந்தன்றது ஹங்கேரியில கையெழுத்தாகுன்ற மாதிரி அமெரிக்காவோட டிஃபென்ஸ் செக்ரட்டரியா இருக்க மார்க்கோ ரூபியோ குளோபல் மீடியாஸ் கிட்ட சொல்லியிருந்தாரு. இது எல்லாத்தையும் அப்படியே தலைகீழ புரட்டி போடுற விதமா ட்ரம்ப் வந்து உக்ரைன் மேல உக்ரைன் போர் நிறுத்தத்தை அப்படியே தள்ளி வச்சுட்டு வெனிசுலா நாடு மேல கை வச்சாருங்க. அதுவும் வெனிசுலா நாடு ரஷ்யாவுக்கு நெருங்கின நட்பு நாடு. இப்படி ரஷ்ய அதிபர் புதினுக்கு கோவத்தை அதிகமாக ஏற்படுத்துற மாதிரி ஒரு வேலையை பார்த்த ட்ரம்ப் அடுத்ததா அட்லாண்டிக் கடல்ல ஒரு வேலையை பார்த்தார். உலகத்துல அதிகமா எண்ணெய் உற்பத்தி பண்ற நாடுகள்ல, அதாவது கச்சா எண்ணெய் உற்பத்தி பண்ற நாடுகள்ல ரஷ்யாவும் ஒரு நாடா இருக்குதுங்க. இருந்தும் உக்ரைன் போரால ட்ரம்ப், அதாவது அமெரிக்க நிர்வாகம் ரஷ்யா மேல நிறைய எக்கனாமிக் சாங்ஷன்ஸ்களை போட்டு வச்சிருக்காங்க. இருந்தும் ரஷ்யா தொடர்ந்து ஷேடோ ஃபிளீட்ன்ற பேர்ல மறைமுகமா எண்ணெய் கப்பலுங்களை தனக்கு ஃபேவரான நாடுங்களுக்கு எண்ணெய் ஏற்றுமதி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஒரு கப்பல் தாங்க பெல்லா 1. அதுக்கு இன்னொரு பேர் மரினரான்னு சொல்றாங்க. இந்த கப்பலை கரேபியன் கடல் பகுதியில் ரஷ்யா நிறுத்தி வச்சிருந்தாங்க. இந்த கப்பல் ஆக்சுவலா வெனிசுலா நாடுக்கு தாங்க வந்திருக்க வேண்டியது. ஆனா ட்ரம்போட ராணுவம் அங்க நேவல் பிளாக்கேட்டை உருவாக்கி வச்சிருந்ததுனால இந்த கப்பல் வெனிசுலாவுக்குள்ளார போக முடியாம அங்கேயே கொஞ்ச நாள் தங்கி இருந்துட்டு அதுக்கப்புறம் அட்லாண்டிக் கடலை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப ரஷ்யாவை சீண்டணுன்றதுக்காகவே புதுசா ஒரு திட்டத்தை போட்டாங்க அமெரிக்கா. இது வரைக்கும் உக்ரைனை மட்டுமே வச்சு ரஷ்யாவை சீண்டி பார்த்துட்டு இருந்த அமெரிக்கா இப்போ அதுல ஒரு மாற்றமா இந்த அட்லாண்டிக் பெருங்கடல்ல பயணிச்சிட்டு இருந்தது இல்லைங்க பெல்லான்ற இந்த கப்பலை, இந்த ரஷ்ய கொடி பறந்துட்டு இருக்க அந்த கப்பலை தெரிஞ்சே அமெரிக்க ராணுவம் ரஷ்யாவுக்கு சொந்தமானதுதான் நம்ம கைப்பற்றுவோம்னு அதுக்குள்ளார புகுந்து அந்த கப்பலை அவங்க கண்ட்ரோல்ல கொண்டு வந்தாங்க. அமெரிக்காவோட இந்த செயல் ரஷ்ய அதிபர் புதினுக்கும் ரஷ்ய அரசாங்கத்துக்கும் பெரிய பிரெஸ்டிஜியஸ் இஷ்யூ கொடுத்துருக்குங்க. இதனால ரஷ்யா என்ன வெளிப்பாடை காட்டியிருந்தாங்கன்னா, நீங்க எங்களோட கப்பலை பிடிச்சிங்கல்ல, இதுக்கான பதிலடியை நேட்டோவுக்கு நாங்க எப்படி கொடுப்போம்னா உக்ரைன் வாயிலா தான் கொடுப்போன்றத இப்ப நிரூபிச்சிருக்காங்க. கடந்த 6 மாசத்துக்கு மேல உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா நடத்திட்டு இருக்க அந்த ஏர் ஸ்ட்ரைக்ன்றது பெரும்பாலும் ஜிர்கான் மிசைல்ஸுங்க, அதுக்கப்புறம் ஐக்கியந்தர் மிசைல்ஸ்களை வச்சு தாங்க அதிகமாக அடிப்பாங்க. இப்போ இந்த தடவை ஒரு மாற்றமா ரஷ்ய அதிபர் putin கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நாங்க பெலாரஸ்ல 6 ஸ்னிக் பேலிஸ்டிக் ஹைப்பர்சானிக் மிசைலை அந்த நாட்டில் நிறுத்தி வச்சிருக்கோம், அப்பவே ஐரோப்பிய நாடுங்க ரஷ்யாவை சீண்டிகிட்டே இருக்கிறாங்கன்றதுனால putin என்ன சொல்லியிருந்தாரு, எப்ப வேணா இந்த 6 ஸ்னிக் அணு ஆயுதன்றது நேட்டோ நாடுங்களை தாக்குன்ற மாதிரி பேசியிருந்தாரு. இப்போ அதுக்கு ஒரு முன்னோட்டத்தை காட்டுற விதமா 6 ஸ்னிக் ஹைப்பர்சானிக் பேலிஸ்டிக் மிசைலை நேரடியாக உக்ரைனை குறி வச்சு ரஷ்யா ஏவி இருக்காங்க. குறிப்பா ரஷ்யாவோட லிவிவ், அதுக்கப்புறம் தலைநகரமா இருக்க கியூவை டார்கெட் பண்ணி தாங்க அடிச்சிருக்காங்க. இதுல தலைநகரமான கியூ தான் கடந்த ஒரு 3 மாசமா அடிக்கடி ரஷ்யாவோட ஏர் ஸ்ட்ரைக்ல மாட்டிட்டு இருக்குது. இதுல ஒரு சின்ன மாற்றமா லிவிவை தேர்ந்தெடுத்ததுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதாவது உக்ரைனுக்கு வந்துட்டு இருக்க நேட்டோவோட ஆயுத சப்ளை எல்லாம் இந்த லிவிவ் வழியா தாங்க வந்துட்டு இருக்குது. ஏன்னா இந்த லிவிவுக்கு பக்கத்துல தான் நேட்டோ நாடா இருக்க போலாந்து இருக்காங்க. 32 நேட்டோ நாடுங்களும் உக்ரைனுக்கு கொடுக்குற ஆயுதங்கள் எல்லாத்தையும் இந்த போலாந்து வழியா லிவிவுக்குள்ள ரோட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ரயில்வே நெட்வொர்க் இருக்குது, அது வழியா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதனால தான் putin இப்ப என்ன பண்ணிருக்காரு, இந்த லிவிவையும் டார்கெட் பண்ணணும், அதுக்கப்புறம் கிவியும் டார்கெட் பண்ணி மேசிவான ஏர் ஸ்ட்ரைக்கை கண்டக்ட் பண்ணணும்னு 200க்கும் அதிகமான அட்டாக் ட்ரோன்ஸுங்களையும் அதோட சேர்த்து ஜிர்கான் ஐகேந்தர் மிசைல்ஸுங்களை இணைச்சாரு. கடைசியா இதுல ஆர்எஸ்னிக்கு இணைச்சது தான் அதிர்ச்சி அடைய வச்சிருக்குது நேட்டோ நாடுங்களை. குளோபல் மீடியாஸ்ல வந்து அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்க போகும்போது உலகத்துக்கே ஒரு பேர் அதிர்ச்சி கொடுத்துருக்குது. ஏன்னா ஆர்எஸ்னிக் மிசைல் உள்ள வான்பரப்பை கிழிச்சுக்கிட்டு இரவு நேரத்துல உள்ள வந்தப்ப பயங்கர சத்தத்தோட வானமே வெளிச்சமா தெரியுற மாதிரி வேகமா உள்ள நுழைஞ்சிருக்குது. தொடர் தாக்குதல் நடத்திருக்குது. வானத்துக்குள்ளார என்டர் ஆனதுக்கு அப்புறம் மல்டிபிள் வார்ஹெட்ஸா பிரிஞ்சு இது தாக்குதல் நடத்திருக்குது. அதனால தான் தாக்குதலோட வீரியம் ரொம்ப அதிகமா இருந்ததா சொல்லப்படுது. ஆனா அதிர்ஷ்டவசமா இந்த ஆர்சனிக் அணு ஆயுதத்துல ரஷ்ய அதிபர் putin ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கைவிட்டுட்டாருங்க. அதாவது இதுல வந்து நியூக்ளியர் வார்ஹெட்ஸா அவர் இணைக்கல. அதுக்கு பதிலாக ஆர்டினரி வார்ஹெட்ஸ் இணைச்சதுனால தான் சேதன்றது உக்ரைன்ல கம்மியா இருந்தது. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை உக்ரைன்ல ஆர்சனிக் மிசைலை ரஷ்யா பயன்படுத்தி இருந்தாங்க. அது ஜோ பைடன் அதிபராக இருந்தப்ப உக்ரைனுக்கு லாங் ரேஞ்ச் மிசைல் எல்லாம் அவர் இஷ்டத்துக்கு கொடுத்து விட்டாரு. இதனால கோபமான putin இந்த ஆர்சனிக் மிசைலை ஃபர்ஸ்ட் டைம்ல உக்ரைன் மேல 2024 பயன்படுத்தினாங்க. அப்பவும் ரஷ்யா அதுல வந்து நியூக்ளியர் மிசைல்ஸ்ங்களை யூஸ் பண்ணாம ஆர்டினரி வார்ஹெட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. இருந்தும் அப்ப ஆர்சனிக் மிசைலை 1-2 தான் ஏவிருந்தாங்க. இப்ப ரஷ்யா நடத்தியிருந்த இந்த தாக்குதல்ல பெரும்பான்மையான மிசைலை உக்ரைனால தடுக்கவே முடியல. ஆர்சனிக் மிசைலால அந்த மிட் நைட்ல ஏறத்தாழ வார் சைரன்ன்றது 6 மணி நேரம் வரைக்கும் ஒலிச்சிட்டே இருந்ததுங்க. அப்ப மக்கள் எல்லாம் பங்கர்ஸ்ல பாதுகாப்பா இருந்தாங்க. இந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்சு தாக்குதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வெளியே வந்து பார்த்தப்ப ஒரு பேரழிவுக்கான விஷயங்கள் அங்க தென்பட்டது. ஏன்னா பல கட்டிடங்கள் அங்க தரமட்டமா இருந்தது. உக்ரைன்ல இந்த ஆர்சனிக் மிசைல் அட்டாக்கால அங்க சில உயிர்கள் பறி போயிருக்கிறதாவும் தகவல் வந்திருக்கு. இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குதே அப்படின்னு ட்ரம்ப்பை அமெரிக்காவில் இருக்க குளோபல் மீடியாஸ் எல்லாம் பேட்டி எடுத்திருந்தாங்க. அதாவது ஓவல் ஆபீஸ்ல இருந்து ட்ரம்ப் ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்தில் பயணிச்சுட்டு இருந்தாரு. அந்த விமானத்தில் இந்த பேட்டின்றத மீடியாஸ் எடுத்திருந்தாங்க. ட்ரம்ப் கிட்ட இந்த மாதிரி ரஷ்ய அதிபர் putin ஆர்சனிக் மிசைலை பயன்படுத்தியிருக்காரு, அதுவும் உக்ரைனுக்கு எதிராக நடத்தின இந்த தாக்குதல்ல அங்க உக்ரைன் மோசமா பாதிக்கப்பட்டிருக்காங்களே, இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கு ட்ரம்ப் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, உக்ரைன் போரால பாதிக்கப்படுறத அமெரிக்கா விரும்பல. ஜோ பைடன் இருந்தப்ப இந்த போர் தேவையில்லாம தொடங்கிடுச்சு. நான் இந்த போரை முடிக்கணும்னு எந்த அளவுக்கு முயற்சி பண்றேன்றது உலக நாடுகளுக்கு நல்லாவே தெரியும். போர் நிறுத்தம் கொண்டு வரணும்னு தான் உக்ரைனை கொஞ்சம் கம்முன்னு இருக்க சொல்லிட்டு ரஷ்ய அதிபர் putin கிட்ட 20 அம்ச போர் நிறுத்த திட்டத்துக்கு நான் ஒப்புதல் வாங்கியிருந்தேன். இருந்தும் எங்க ரெண்டு பேருக்குள்ள சில பிரச்சனைங்க இருக்குது. அதை நாங்க போன் மூலமா பேசி சரி பண்ணுவோம். சீக்கிரமாவே நான் ரஷ்ய அதிபர் புதினை சவுதி அரேபியாவில் வச்சு சந்திக்க தான் போறேன். அப்போ போர் நிறுத்தம் சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்புங்கன்றது அதிகமாக இருக்குது. ஐரோப்பிய நாடுங்க இந்த போர் நிறுத்தத்தில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துறாங்க. புதினை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஆர்சனிக் மிசைல் அவர் பயன்படுத்துவார், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்ன்றத அமெரிக்கா ஏற்கனவே தெரிஞ்சுதான் வச்சிருக்குது. இந்த பிரச்சனைங்க தற்காலிகமானது தான் உக்ரைனுக்கு. நேட்டோ நாடுங்க எந்த வகையிலும் பேனிக் ஆக தேவையில்ல, சீக்கிரமாவே போர் நிறுத்தம் நல்லபடியா சாத்தியப்படும்ன்ற மாதிரி பேசியிருக்காருங்க. இன்னொரு கேள்வியா ட்ரம்ப் கிட்ட மீடியாஸ் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அமெரிக்காவுக்குள்ளார ட்ரக்கை கொண்டு வராங்கன்னு வெனிசுலா அதிபரையும் அவரோட மனைவியும் சிறைப்பிடிச்சு அமெரிக்க நீதிமன்றத்தில் நிறுத்தி சிறையில் அடைச்சி வச்சிருக்கீங்க. இப்போ உக்ரைன் போரை நடத்திக்கிட்டு இருக்க ரஷ்ய அதிபர் புதினை இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அவர் ஒரு போர் குற்றவாளின்னு அறிவிச்சிருக்காங்களே, நீங்க அவரை ரஷ்ய அதிபர் புதினை அமெரிக்கா சார்பா அமெரிக்க படைங்களை வச்சு கைது பண்ணுவீங்களா மாட்டீங்களான்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ரஷ்ய அதிபர் putin எனக்கு சிறந்த நண்பரா இருக்காரு. ரஷ்யாவை 20 வருஷத்துக்கு மேல ஆண்டுட்டு இருக்க அவரை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். சீக்கிரமா போர் நிறுத்தத்துக்கு அவர் ஒத்துக்குவாருன்னு தான் நினைக்கிறேன்னு ட்ரம்ப் சொல்லியிருந்தாருங்க. இதோட சேர்த்து ரஷ்ய அதிபர் புதினை கைது பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு ட்ரம்ப் குளோபல் மீடியாஸ் கிட்ட வெளிப்படையா பேசியிருந்தாருங்க. வெனிசுலா அதிபரா இருக்க நிக்கோலஸ் மதுராவை அமெரிக்காவால ஈஸியா கைது பண்ண முடிஞ்சதுங்க.
அந்த மாதிரி ரஷ்ய அதிபர் புதினை கைது பண்ண முடியுமானா நடைமுறையில் அது சாத்தியமே கிடையாது. உலகத்தில் அமெரிக்க அதிபர் எப்படி ரொம்ப பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரோ ஒவ்வொரு நாளும், அதை விடவே உச்சபட்ச பாதுகாப்பு கொண்ட நபர் தான் ரஷ்ய அதிபர் putin. ரஷ்ய அதிபர் புதினுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது அன்னைக்கு சோவியத் யூனியன் காலகட்டத்தில் அங்கே உளவுத்துறையே KGB இருந்தது. இப்போ FSB படைப்பிரிவு இருக்குது. அதுலேயும் FSOன்ற ஒரு படைப்பிரிவு தான், ரகசிய படைப்பிரிவு தான் புதினுக்கு பல அடுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு உச்சபட்ச பாதுகாப்பு கொண்ட நபராக இருக்க புதினை அமெரிக்காவால் ஈஸியாக தொட முடியாதுங்க. வெனிசுலா நாட்டுக்குள்ளார அமெரிக்கா படையெடுத்து போனப்ப சினுக் ஹெலிகாப்டர்ஸ், அப்பாச்சி ஹெலிகாப்டரை ஈஸியாக உள்ள கொண்டு போயிருந்தாங்க. அந்த மாதிரி சினுக் ஹெலிகாப்டரையோ இல்லை F-35 போர் விமானத்தையோ ரஷ்யாவுக்குள்ளார அமெரிக்கா கொண்டு வந்து கிரிம்லின் கிட்ட கொண்டு போகணும்னு நினைக்கவே தேவையில்ல. ரஷ்யாவோட எல்லையை தாண்டின அப்பயே அமெரிக்க ராணுவத்தை ரஷ்யா பஸ்பமாக்கிடுவாங்க. ரஷ்ய அதிபர் புதினை கைது பண்ணணுன்ற அந்த நகர்வை தொடங்கினாலே அது அமெரிக்கா மட்டும் இல்லாமல் நேட்டோ நாடுங்களுக்கு ஆபத்தை கொடுக்குற அளவுக்கு நியூக்ளியர் வாரை தான் ட்ரிகர் பண்ணுன்றது தான் நிதர்சனமான உண்மையா இருக்குது. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. போர்களை உருவாக்காத தலைவர்களை தான் இந்த உலகம் எதிர்பார்க்குதுங்க. இப்போ இருக்கிற உலக தலைவர்கள் மட்டும் இல்லைங்க, இனி வர உலக தலைவர்களும் எந்த வகையிலும் மக்களுக்கு எதிராக போர் நடத்துறதை அடியோட கைவிடணுங்க. எந்த நாட்டில் போர் ஏற்பட்டாலும் அதனால பாதிக்கப்படுறது சாமானிய மக்களாக தான் இருக்காங்க. இதை உணர்ந்து உலக தலைவருங்க போருங்களை அடியோட கைவிட்டு ஒட்டுமொத்த உலகத்தையும் வளர்ச்சி பாதை கொண்டு வரதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அதை முன்னெடுக்கணுங்க. அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் தகவலோட நாளைக்கு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது எழில்.